Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி. Puthithu நேயர்களை மற்றொரு வாக்குப்பொட்டி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைத்திருப்பதற்கான உத்தரவை பெற்று தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த ருஷ்டி என்கின்ற இளைஞர் நேற்றைய தினம் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார் என்பது மகிழ்ச்சிகரமான ஒரு செய்திதான். ஆனாலும் கூட அவர் அந்த குற்றச்சாட்டிலிருந்து முழுமையாக விடுவிக்கப்படவில்லை என்பது நெருடலான விடயமாகும். ருஷ்டியின் விவகாரம் குறித்து எல்லோரும் அறிவோம். அவர் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். பலஸ்தீனத்தில் இஸ்ரேல் புரிந்து வரும் காட்டுமிராண்டித்தனமான மனித படுகொலைக்கு எதிராக இஸ்ரேலை கண்டிக்கும் வாசகங்களை கொண்ட ஒரு ஸ்டிக்கரை அவர் கடமை புரிகின்ற வர்த்தக நிலையத்தில் இருக்கின்ற ஒரு குப்பை தொட்டியில், டஸ்ட்பின்னில் அவர் அதை ஒட்டியிருந்தார். இது போலீசாரின் கவனத்திற்கு சென்று அவர் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு பின்னர் பயங்கரவாத விசாரணை பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டார். ருஷ்டி நிட்டம்புவைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞர். முகமது லியாவுதீன் முகமது ருஷ்டி என்பது அவருடைய முழு பெயர். இவர் ஒரு ஸ்டிக்கரை, அதாவது இஸ்ரேலை கண்டிக்கும் வாசகங்களை கொண்ட ஒரு ஸ்டிக்கரை, அதுவும் ஒரு டஸ்ட்பின்னில் ஒட்டியதற்காக பயங்கரவாத விசாரணை தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி அவரை தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைப்பதற்கான பாதுகாப்பு அமைச்சர் என்கின்ற வகையில் ஜனாதிபதியின் உத்தரவை எழுத்து மூலமான ஆணையை பெற்று அவர் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். இது பல்வேறு தரப்பினரிடையே கண்டனத்தினையும் விமர்சனத்தினையும் பரவலாக பெற்றிருந்தது. அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக உலகளவில் இஸ்ரேல் புரிந்து வருகின்ற காட்டுமிராண்டித்தனமான மனித படுகொலை உலகளவில் கண்டனத்துக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதை இலங்கையைச் சேர்ந்த ஒருவர் இஸ்ரேலை கண்டிக்கும் வகையிலான ஒரு ஸ்டிக்கரை ஒட்டியதற்காக அவரை பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து அவரை தடுப்பு காவலில் வைப்பதென்பது அது எந்த வகையிலும் நியாயமான விடயம் அல்ல என்று பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார்கள். குறிப்பாக சமூக ஊடகங்களில் இந்த கைது தொடர்பில் பாரிய கண்டனங்கள் வெளியிடப்பட்டிருந்தன.
இது தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவுள்ள இந்த காலத்தில் தேசிய மக்கள் சக்தி கட்சியினருக்கு பல்வேறு அசௌகரியங்களை ஏற்படுத்தி இருந்தது. குறிப்பாக முஸ்லிம் வேட்பாளர்களுக்கு இந்த விவகாரம் விழுங்கவும் முடியாமல் துப்பவும் முடியாத நிலையினை ஏற்படுத்தி இருந்தது. அதாவது ருஷ்டியை கைது செய்தமையானது எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாத ஒரு விவகாரம் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி இருந்தார், இஸ்ரேலுக்கு எதிரான வாசகம் அதில் இருந்தது. அது ஆக குறைந்தது போலீஸ் முறைப்பாட்டுடன் முடிவுறுத்தப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருந்திருக்கலாம். அதை விடுத்து பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் வந்து விசாரணை செய்து அவரை தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைப்பதென்பது எந்த வகையிலும் நியாயமற்ற ஒரு விடயம் என்று பல்வேறு தரப்பினரும் கூறியிருந்தார்கள். இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்னர் சர்வதேச மன்னிப்பு சபை அம்னஸ்டி இன்டர்நேஷனலும் கூட இந்த கைதை கண்டித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது. இது உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுகின்ற, அதாவது தேசிய மக்கள் சக்தி கட்சியினூடாக போட்டியிடுகின்ற முஸ்லிம் வேட்பாளர்களுக்கு பல்வேறு சங்கடங்களை ஏற்படுத்தி இருந்தது. இந்த கைது தவறானது, நியாயப்படுத்த முடியாது என்று முஸ்லிம் வேட்பாளர்களில் கணிசமானோர் தெரிவித்திருந்தார்கள். எழுத்து மூலம் சமூக ஊடகங்களில் அறிக்கைகளாகவும் அவர்கள் அதனை பதிவு செய்திருந்தார்கள். அதனை பார்த்த பொதுமக்கள், அப்படியென்றால் நீங்கள் ஏன் இந்த தேசிய மக்கள் சக்தி கட்சியினூடாக இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றீர்கள்? இவ்வாறு முஸ்லிம்களுக்கு அநியாயம் புரிகின்ற ஒரு கட்சியினூடாக நீங்கள் தேர்தலில் போட்டியிடுவதை விட நீங்கள் வேட்பாளர் நிலையிலிருந்து விலகுங்கள் என்று பல்வேறு முஸ்லிம் வேட்பாளர்களின் பெயர் குறித்தே பொதுமக்கள் எழுதி அவர்களை இந்த வேட்பாளர் நிலையிலிருந்து விலகுமாறு அழுத்தம் கொடுத்து வந்ததை காண முடிந்தது. சில வேட்பாளர்கள் தாங்கள் இந்த விடயத்தில் ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்கப் போவதாகவும் அறிக்கைகளை வெளியிட்டிருந்தார்கள். அப்போது அவர்கள் வேட்பாளர் நிலையிலிருந்து விலகப் போகின்றார்களோ என்று பொதுமக்கள் நினைத்திருந்தார்கள். நானும் கூட அப்படித்தான் நினைத்திருந்தேன். ஆனால் அந்த வேட்பாளர்கள் இந்த கைதுக்கு அவர்களுடைய மெல்லிய கண்டனத்தை தெரிவித்ததோடு மட்டும் விலகிக் கொண்டார்கள். அவர்கள் அது தவிர்த்து வேறு விடயங்கள் அதனையும் செய்யவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்க விடயம். இருந்தாலும் கூட பொதுமக்கள், முஸ்லிம்கள், குறிப்பாக முஸ்லிம்கள், முஸ்லிம் வேட்பாளர்கள், தேசிய மக்கள் சக்தியின் முஸ்லிம் வேட்பாளர்களை கடுமையாக அழுத்தம் கொடுத்து நீங்கள் உங்களுடைய வேட்பாளர் நிலையிலிருந்து விலகுங்கள், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது முஸ்லிம்கள் விடயத்தில் மிகவும் மோசமாகவே ஆரம்பத்திலிருந்து நடந்து வருகிறது. அவர்கள் இந்த அரசாங்கத்தில் ஒரு அமைச்சரவை அந்தஸ்துள்ள முஸ்லிம் அமைச்சர் ஒருவரை நியமிக்கவில்லை. இப்போது ஒரு முஸ்லிம் இளைஞர் முஸ்லிம்கள் பலஸ்தீனத்தில் கொல்லப்படுவதை கண்டித்து இஸ்ரேலுக்கு எதிராக சில வாசகங்களை கொண்ட ஒரு ஸ்டிக்கரை ஒட்டியதற்காக அவரை இப்போது பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தடுத்து வைத்திருப்பது எந்த வகையிலும் நியாயமில்லை. எனவே இந்த மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் நீங்கள் வேட்பாளராக இருக்க வேண்டாம், விலகுங்கள் என்று முஸ்லிம் வேட்பாளர்களுக்கு பொதுமக்கள் பலரும் சமூக ஊடகங்களின் ஊடாக அழுத்தம் கொடுத்து வந்ததை காணக்கூடியதாக இருந்தது. இது குறித்து முஸ்லிம் வேட்பாளர்கள் எந்த நியாயத்தையும் கற்பிக்க முடியாத, நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் விழுங்கவும் முடியாமல் துப்பவும் முடியாத நிலையில் அவர்கள் இருந்தார்கள். நேற்றைய தினம் முன்னாள் அமைச்சர் மறைந்த மர்ஹூம் ஷேக் இஸ்ஸதீனின் மகன் அஷூர் அவர்கள் தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒரு குறிப்பை எழுதியிருந்தார். அதாவது தேசிய மக்கள் சக்தியின் ஊடாக கிழக்கு மாகாணத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுகின்ற முஸ்லிம்கள் நீங்கள் எல்லோருமாக இணைந்து இந்த அரசாங்கத்திடம் ருஸ்தியை விடுதலை செய்யுமாறு கோரிக்கை விடுத்து நீங்கள் ஒரு அழுத்தத்தை கொடுங்கள். ஒன்றில் அந்த கோரிக்கைக்கு அமைவாக அரசாங்கம் ருஸ்தியை விடுதலை செய்ய வேண்டும், அல்லது அவ்வாறு விடுதலை செய்யாவிட்டால் உங்களை இந்த அரசாங்கம், அதாவது இந்த முஸ்லிம் வேட்பாளர்களை அல்லது தேசிய மக்கள் சக்தியில் இணைந்திருக்கின்ற முஸ்லிம்களை இந்த அரசாங்கம் எவ்வாறு பார்க்கின்றது, உங்களுக்கு என்ன மதிப்பு இருக்கின்றது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம். எனவே நீங்கள் ஒன்றிணைந்து கிழக்கு மாகாணத்தில் உள்ள வேட்பாளர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த அரசாங்கத்துக்கு ருஸ்தியை விடுவிக்குமாறு அழுத்தம் கொடுங்கள் என்று எழுதியிருந்தார். அவ்வாறு அவர் எழுதி சில மணித்தியாலங்களின் பின்னர்தான் அத்தனகல்ல நீதவான் நீதிமன்றத்தில் ருஷ்டி ஆஜர் செய்யப்பட்டதாகவும் அதனை அடுத்து அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டதாகவும் செய்தி கிடைத்தது. ஆனாலும் கூட அவர் ஒவ்வொரு மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமைகளில் பயங்கரவாத விசாரணை பிரிவுக்கு சென்று கையொப்பமிட வேண்டும் என்று நீதிமன்றம் நிபந்தனை விதித்திருக்கிறது. உண்மையாகவே இந்த கைது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத, குறிப்பாக இந்த தடுத்து வைத்தது தொண்ணூறு நாட்கள் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியதற்காக தடுத்து வைத்தமை எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாத ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகிறது. ஆரம்பத்தில் இந்த அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் ருஸ்தியின் கைது குறித்து தடுமாற்றமான பல்வேறு அறிக்கைகளை வெளியிட்டு வந்தார்கள். எடுத்துக்காட்டாக
போலீஸ் ஊடக பேச்சாளர்.
பிபிசியின் சிங்கள சேவைக்கு வழங்கிய ஒரு நேர்காணலில் ருஷ்டி அடிப்படைவாத சிந்தனையை கொண்டவராக இருப்பதை கண்டதாகவும் அவருக்கு புனர்வாழ்வு அளிக்க வேண்டும் என்று அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா கேட்டுக்கொண்டதாகவும் தெரிவித்திருந்தார். ஆனால் அந்த விடயத்தை அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா மறுதளித்திருந்ததோடு ருஷ்டியின் கைதுக்கு எதிராகவும் ஜம்மியத்துல் உலமா அறிக்கை விட்டிருந்தது. பின்னர் ஒரு செய்தியில் காண கிடைத்தது,
பொலிஸ் ஊடகப் பேச்சாளர்.
தான் அவ்வாறு எவ்வாறு அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா ருஷ்டியை புனர்வாழ்வுக்கு அனுப்புமாறு கூறியதாக தான் கூறவில்லை என்றும், விசாரணைகளை மேற்கொண்ட அதிகாரிகள் தன்னிடம் சொன்ன விடயத்தையே தான் அவ்வாறு கூறியதாகவும் கூறியிருந்தார். அப்படி பல்வேறு விடயங்கள் இந்த ருஷ்டியின் கைது விவகாரத்தில் தடுமாற்றமாகவே இருந்தது. ருஷ்டி கைது செய்யப்பட்டது ஒரு ஸ்டிக்கரை, அவர் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி இருந்தார் என்பதற்காகவே கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் அடிப்படைவாத சிந்தனையை கொண்டிருக்கின்றார். அவர் சாதாரண முஸ்லிம்களின் சிந்தனையிலிருந்து வேறுபட்ட சிந்தனையை கொண்டிருக்கின்றார். அவர் பயங்கரவாதமான அல்லது தீவிரவாதமான செயல்களை புரியத்தக்க சிந்தனையை கொண்டவராக இருப்பாரோ என்கின்ற விடயங்களை எல்லாம் சேர்த்து அவரை ஒரு பயங்கரவாதியாக சித்தரிக்க முயற்சிக்கப்பட்ட நடவடிக்கைகளை நாங்கள் அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளின் பட்டியலின் ஊடாக காண கிடைத்தது. பயங்கரவாத விசாரணை பிரிவினரின் விசாரணையை எதிர்கொண்ட அனுபவம் எனக்கும் இருக்கிறது. சில வருடங்களுக்கு முன்னர் கொழும்பில் உள்ள பயங்கரவாத விசாரணை பிரிவு அலுவலகத்திலிருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு எனக்கு கிடைத்தது. ஒரு குறிப்பிட்ட திகதியை கூறி கொழும்புக்கு விசாரணைக்கு வருமாறு அவர்கள் அழைத்திருந்தார்கள். அது என்ன விசாரணை என்று நான் கேட்டபோது விசாரணைக்கு வாருங்கள் என்று மட்டுமே அவர்கள் கூறியிருந்தார்கள். இந்த அழைப்பு பற்றி நான் கடமையாற்றுகின்ற சர்வதேச ஊடக நிறுவனத்தின் பொறுப்பாளரிடம் நான் கூறியிருந்தேன். என்னை பயங்கரவாத விசாரணை பிரிவுக்கு ஒரு விசாரணைக்காக அழைத்திருக்கின்றார்கள் என்று கூறியிருந்தேன். அதே போன்று எங்களுடைய மூத்த ஊடகவியலாளர் என் எம் அமீனிடமும் இந்த விடயத்தை நான் கூறியிருந்தேன். அவர்கள் பயப்பட வேண்டாம், இந்த விசாரணைக்கு நீங்கள் சென்று வாருங்கள் என்று கூறியிருந்தார்கள். நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம் என்று அவர்கள் நம்பிக்கை தந்தார்கள். ஆனாலும் நண்பர்கள் சிலர் அவ்வாறு விசாரணைக்கு செல்லும் போது சட்டத்தரணி ஒருவரை அல்லது சிலரை அழைத்து செல்வது நல்லது என்று கூறியிருந்தார்கள். ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நான் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் விசாரிக்கப்படக்கூடிய எந்த ஒரு குற்றச் செயலிலும் நான் ஈடுபடவில்லை என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. எனவே நான் தனியாளாகவே சென்று அந்த விசாரணையை எதிர்கொள்ள நான் தீர்மானித்திருந்தேன். ஆனாலும் கூட கடந்த காலங்களில் பயங்கரவாத விசாரணை பிரிவினர் பற்றி கேள்விப்பட்ட பல விடயங்கள் உள்ளூர் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருந்தது. அவர்கள் என்னை கைது செய்வார்களோ என்கின்ற ஒரு அச்சம் எனக்கு இருந்தது. நான் எந்த அளவுக்கு அவர்கள் என்னை கைது செய்வார்கள் என்கின்ற அச்சமடைந்திருந்தேன் என்றால், என்னுடன் வந்த நண்பர் ஒருவரிடம் எனது வங்கி ஏடிஎம் அட்டைகளை அவரிடம் கொடுத்து அந்த அட்டைகளை பயன்படுத்தி இவர்கள் என்னை கைது செய்தால் என் வீட்டுக்கான பணங்களை நீங்கள் இந்த அட்டையினூடாக பெற்று வீட்டு செலவுக்கு கொடுங்கள் என்று கூறி என்னுடைய ஆவணங்களை எல்லாம் அவரிடம் நான் ஒப்படைத்திருந்தேன். அந்த அளவுக்கு பயங்கரவாத விசாரணை பிரிவினர் பற்றிய ஒரு அச்சம், அவர்கள் அழைத்தாலே, விசாரணைக்கென்று அழைத்தாலே கைது செய்து விடுவார்கள் என்கின்ற கடந்த கால அனுபவங்களும் கடந்த கால சம்பவங்களும் எங்களுக்கு அவ்வாறான ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருந்தது. ஆனாலும் கூட நான் இவ்வாறு அச்சப்பட்டதற்கு முரணாகவே அங்கு எல்லாமே நடந்தேறி இருந்தன. அவர்கள் என்னை அழைத்து விசாரித்த விதம் மிகவும் மரியாதைக்குரியதாக இருந்தது. அவர்கள் எனக்கு தேநீர் தந்தார்கள். அந்த விசாரணை மூன்று மணி நேரமாக அந்த விசாரணை நடைபெற்றது. எனக்கு தேநீர் தந்தார்கள், எனக்கு இனிப்பு பண்டங்கள் சாப்பிட தந்தார்கள். அவர்கள் என்னை கவனித்த அல்லது என்னோடு அந்த விசாரணையின் போது நடந்து கொண்ட விதம் மிகவும் மரியாதைக்குரியதாகவும் மிகவும் நல்ல முறையான ஒரு விசாரணையாகவும் அமைந்திருந்தது. அது எந்த அளவுக்கு என்றால், நீங்கள் சாப்பிட்டீர்களா, நீங்கள் வரும்போது சாப்பிட்டீர்களா, எப்படி செல்லப் போகிறீர்கள் என்றெல்லாம் வினவி அவர்கள் அந்த மேல் மாடியிலிருந்து கீழே வரை என்னை கொண்டு வந்து விட்டிருந்தார்கள். அது எனக்கு ஒரு சங்கடம் இல்லாத, அது எனக்கு எந்த விதத்திலும் அசௌகரியங்களை தராத ஒரு விசாரணையாக இருந்தது. ஆனால் எல்லோருக்கும் அது அவ்வாறு அமைந்திருப்பதில்லை என்பதை நான் பின்னாளில் அறிந்து கொண்டேன். அவர்களிடம் நான் இறுதியாக இந்த விசாரணை எதற்காக என்று கேட்டபோது, உங்களை பற்றிய ஒரு தெளிவு தேவைப்படுகிறது, ஒரு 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 குற்றச்சாட்டு அல்லது ஒரு முறைப்பாடு அல்லது ஒரு சந்தேகம் எழுப்பப்பட்டிருக்கிறது, அது பற்றி ஒரு தெளிவு தேவைப்படுகிறது, அவ்வளவுதான். இந்த விசாரணையின் ஊடாக நீங்கள் அந்த சந்தேகத்திலிருந்து விடுவிக்கப்படுவீர்கள். இது தொடர்பில் நீங்கள் வெளியே சென்று ஊடகங்களிடம் சொல்ல வேண்டாம் என்று என்னை விசாரித்த அந்த விசாரணை பிரிவின் அதிகாரி என்னிடம் கூறியிருந்தார். நானும் முரண்பட்டு கொள்ள தேவையில்லை என்று ஊடகங்களிடம் அதை பெரிதாக சொல்லவும் இல்லை, அலட்டிக்கொள்ளவும் இல்லை. ஆனாலும் கூட பயங்கரவாத தடை சட்டம் பற்றியும் பயங்கரவாத விசாரணை பிரிவினர் பற்றியும் மக்களிடையே பல்வேறு விதமான அச்சம், பல்வேறு விதமான சந்தேகம், பல்வேறு விதமான எண்ணப்பாடுகள் இன்னும் இருக்கின்றன. அந்த சட்டம் என்பதே மக்களை வதை செய்கின்ற அல்லது ஒவ்வொரு அரசாங்கமும் தங்களுக்கு எதிரானவர்களை அடக்குவதற்காக கையில் எடுக்கின்ற ஒரு கருவியாகவே பயங்கரவாத தடை சட்டம் இன்னும் பார்க்கப்படுகிறது. இப்போது ஆட்சியில் இருக்கும் ஜேவிபியினரை கடந்த காலங்களில் வேட்டையாடுவதற்காக அப்போதைய அரசாங்கங்கள் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி இருந்ததை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். இந்த ஜேவிபியினரும், அதாவது இப்போது ஆட்சியில் இருப்பவர்கள் எதிர்கட்சியினராக இருந்தபோது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை கடுமையாக விமர்சித்திருந்தார்கள். இதனை இல்லாது ஒழிக்க வேண்டும் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த விதத்திலும் நியாயப்படுத்த முடியாத ஒரு சிறு விடயத்தை செய்த ருஷ்டி என்கின்ற இளைஞரை தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைத்தமை ஒரு பாரிய முரண்பாடான விடயமாக, ஒரு ஒரு பாரிய முரண் நகையாகவே தெரிகிறது. ருஷ்டியை தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரிப்பதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக செய்திகள் வெளிவந்த போது அந்த உத்தரவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர் பாதுகாப்பு அமைச்சர் என்கின்ற வகையில் அவர்தான் அந்த உத்தரவில் கையொப்பமிட்டிருந்தார் என்று, அவர்தான் கையொப்பமிட வேண்டும், அவர் கையொப்பமிட்டிருந்தால்தான் அந்த உத்தரவு செல்லுபடியாகும் என்கின்ற வகையில் பல்வேறு தரப்பினரும் கூறியிருந்தார்கள். ஆனால் தேசிய மக்கள் சக்தியின் முஸ்லிம் ஆதரவாளர்களில் சிலர் ஜனாதிபதி இவ்வாறான உத்தரவுகளிலெல்லாம் கையொப்பமிட்டு கொண்டிருப்பதில்லை, அது அதிகாரமளிக்கப்பட்ட ஒருவரால் தான் அந்த கையொப்பமிடப்படும் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் நேற்றைய தினம் சமூக செயற்பாட்டாளர் உவிந்து குருகுல சூரிய தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் ஆவணம் ஒன்றை வெளியிட்டிருந்தார். அது ருஷ்டியை தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைப்பதற்கான உத்தரவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதுகாப்பு அமைச்சர் என்கின்ற வகையில் கையொப்பமிட்டிருந்த ஆவணமே அதுவாகும். அந்த ஆவணத்தை அவர் வெளியிட்டிருந்தார். இதை பார்த்த பிறகு ஜனாதிபதி ருஷ்டியை தடுத்து வைப்பதற்கான உத்தரவில் கையெழுத்திட்டவில்லை, கையெழுத்திட்டிருக்க மாட்டார் என்று கோஷமிட்டவர்களின் வாயெல்லாம் அடங்கி போனது. இவ்வாறான பின்னணியில் தான் நேற்றைய தினம் ருஷ்டி அத்தனகல நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டிருந்தார். உண்மையாகவே ருஷ்டியினுடைய கைது, அவர் தடுத்து வைக்கப்பட்ட விவகாரம் எல்லாம் கடுமையான கண்டனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உள்ளாகிய நிலையில் தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் நடைபெறவுள்ள நிலையில் தேசிய மக்கள் சக்தியினருக்கு இந்த விவகாரம் பல்வேறு நெருக்கடிகளை ஏற்படுத்தி இருந்தது. குறிப்பாக அவர்களுடைய முஸ்லிம் வேட்பாளர்களுக்கு இது எந்த முகத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் வாக்கு கேட்டு செல்ல போகின்றோம் என்கின்ற ஒரு பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி இருந்தது. ஆக எது நடந்தது, என்ன நடந்தது என்பது பற்றி நமக்கு பின்னணியில் உள்ள விடயங்கள் என்னவென்று தெரியாது விட்டாலும் அரசியல் ரீதியாக தேசிய மக்கள் சக்தியினருக்கு எழுந்த நெருக்கடியினை தவிர்ப்பதற்காகவே இந்த ருஷ்டியின் விடுதலை நிகழ்ந்திருக்கலாம் என்கின்ற பேச்சு பரவலாக இருக்கிறது. ஆனாலும் ருஷ்டி விடுதலை செய்யப்பட்டது சந்தோஷமான விடயம் என்றாலும் கூட அவர் முழுமையான குற்றச்சாட்டிலிருந்து விடுவிக்கப்படவில்லை. அவர் பிணையில்தான் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே ருஷ்டிக்கு எதிராக கொண்டு வரப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளிலிருந்து அவர் முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டும் என்பதே எல்லோரினதும் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த பயங்கரவாத தடை சட்டம் இலங்கையில் முற்றுமுழுதாக நீக்கப்பட வேண்டும். இப்போதுள்ள இந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டம் எந்த வகையிலும் யாருக்கும் நன்மை அளிக்கும் ஒரு சட்டமாக இல்லை. இந்த சட்டத்தை அவ்வப்போது ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் தங்களை எதிர்க்கின்ற, தங்களுக்கு எதிரான குரல்களை அடக்குகின்ற ஒரு கருவியாகவே பயன்படுத்தி வந்திருப்பதை நாங்கள் வரலாறு முழுக்க காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டம் இல்லாமலாக்க வேண்டும். அதை இல்லாமலாக்குவதற்கு மிக பொருத்தமானவர்கள் இந்த ஆட்சியாளர்கள்தான். ஏனென்றால் இந்த சட்டத்தினால் மிக அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் கடந்த காலத்தில் இந்த ஆட்சியாளர்களாகவே இருந்தார்கள். எனவே எல்லோருடைய குரலாகவும் எல்லோருடைய மனமாகவும் இருந்து இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இந்த ஆட்சியாளர்கள் இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதே நமது வேண்டுகோளாக இருக்கிறது. மற்றுமொரு வாக்குப்போட்டி நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.